தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக பலரும் நீங்கள் வானிலை அறிவிப்புகள் கேட்டு வந்தீங்க. எப்பொழுது மழை வரும், எப்பொழுது வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக பல்வேறு மாவட்டத்தில் அதிகரிக்க தொடங்கினாலும் வருகிற பிப்ரவரி 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். இதில் கனமழை எங்கெல்லாம் இந்த மாத இறுதியில் இருக்கும் அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை உறுதியாக இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பிப்ரவரி மாத இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதைத் தொடர்ந்து விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பிப்ரவரி 23 மற்றும் 24ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக எதிர்பார்க்க முடியும். அதைத் தொடர்ந்து மற்ற மாவட்டங்களில் மழை வராதா அப்படின்னா மிதமான மழை மட்டும் அதிகபட்சமாக எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொழிவு இந்த மாத இறுதியில் பதிவாகும். உள் மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பல நேரங்களில் உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்திருக்கிறோம், எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும், எந்தெந்த நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வரக்கூடிய 5 நாட்களும் உங்களுக்கு கடுமையான வெயிலுடைய தாக்கம் ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் போன்ற பகுதிகளில் சற்று அதிகரித்தே காணப்படும். வரக்கூடிய மார்ச் 2வது வாரத்திலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாகவே பதிவாக தொடங்கிடும். அதனால் அடுத்து வரக்கூடிய கோடை காலங்கள் வருகிறதுக்கு முன்பதாக ஒரு நல்ல ஒரு மழை பார்த்த பிறகு நமக்கு கோடை காலங்களுக்குள்ளே நம்ம போக போகிறோம். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கடுமையான வெயில், அதாவது இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமான வெப்பம் பதிவாகும். மழை தேதிகள் மற்றும் உங்களுக்கு அறிவிப்புகள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். எந்தெந்த தேதியில் உங்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்குன்னு அந்த தேதிகளில் மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளுமே நம்ம வெயில் மற்றும் கனமழை இரண்டுமே தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். இந்த ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்கள், அதாவது ஜூன் 15 வரைக்கும் உங்களுக்கு வெப்பநிலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதற்கப்புறம் தான் இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் சற்று குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.